வணக்கம் மக்களே, ஒரே இடத்துல ரெண்டு வீடு எங்கன்னு பாக்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்க, ஒரு லக்ஸுரியான three BHK duplex வில்லாவை தான் பாக்குறோம். ஒரு வீடு இல்லைங்க, ரெண்டு வீடு, அதுவும் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்குங்க. இந்த ரெண்டு வீடு லேண்ட் ஏரியான்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட்ல ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது Build up பண்ண three BHK duplex வில்லாவை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடு நீங்க இதோட எலிவேஷனே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சூப்பரான அட்ராக்டிவான ரெண்டு வீடும் ஒரே சேம் பேட்டர்ன்ல தான் கட்டிட்டு இருக்கோம். இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு சேஃப்டி கேட்டு சேஃப்டி கேட்டு எம்எஸ்டினால ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த சேஃப்டி கேட் பார்த்தீங்கன்னா wide angle wide angle safety கேட்டுங்க. ஏன்னா இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், சுருக்கிக்கலாம், அந்த மாதிரி கான்செப்ட்ல இந்த சேஃப்டி கேட் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ரேம்ப் இருக்கமே தெரியாது, ஒரு ஸ்லோப் வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டிகோ வந்து அமைச்சிருக்கோம். இந்த போர்ட்டிகோ ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு கார்டனுக்கு அமைச்சிருக்கோம், ஒரு ஸ்பேசியஸான ஒரு இடம் அமைச்சிருக்கோம். அதுலயும் பார்த்தா சோக் போயிட்டு சோக் போயிட்டு உங்க ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த அவுட்டர்லேயே பார்த்தீங்கன்னா வாட்டர் டேப் ஒன்று ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த கார்டன் ஏரியாவுக்கு நம்ம தேவையான வாட்டரை ப்ரொவைட் பண்றதுக்காக இந்த வாட்டர் டேப் ஒன்று இங்க உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா ரைட் லெஃப்ட் சைட்லயே உங்களுக்கு three phase unit E B line provide பண்ணியிருக்கோம். இதுல பார்த்தீங்கன்னா நம்ம ஏர் வென்டிலேஷன் ப்ராப்பராக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டோட மெயின் டோர். இந்த மெயின் டோர் பார்த்தீங்கன்னா East Facing ல நம்ம அமைச்சிருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் தேக்குனால செய்யப்பட்ட கதவுங்க. இந்த கதவு நீங்க பார்க்கும்போது வார்னிஷ் பண்ணாத போது எந்த அளவுக்கு ஃபினிஷிங் சூப்பரா இருக்கும் பாருங்க. இதுலயே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் டோர் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டோட மாஸ்டர் ஹால். இந்த வீட்டோட மாஸ்டர் ஹால் பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸ்ல நல்ல ஸ்பேசியஸா இருக்கும். அப்படியே லெஃப்ட் சைட்ல எடுத்துட்டீங்கன்னா பதினாலுக்கு என்கிற சைஸ்ல நல்லா ஸ்பேசியஸான ஒரு ஹாலு. இந்த ஹால் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு டிஃப்ரெண்ட் எலிவேஷன்ல பண்ண மாரி, ஒரு ஆர்கிடெக்ட் மூலயமா பண்ண மாரி உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். இதுலயே பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் இதுல ப்ரொவைட் பண்ணிருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லாஃப்ட், மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லாஃப்ட் ஒன்று ப்ரொவைட் பண்ணிருக்கோம் ஸ்டோரேஜுக்காக. இந்த வீட்டில் அடுத்தது பார்க்க போறீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா செகண்ட் டிக் கோட் குவாலிட்டியால நாங்கள் செஞ்சிருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்து என்ற சைஸ்ல மாஸ்டர் ஸ்பேசியஸான ஒரு ஹால் இது. இந்த ஹால்லே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு வெஸ்டர்ன் கிளாசெட் ஒன்று ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு எட்டு என்ற சைஸ்ல மாஸ்டரா ஒரு இது ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டுக்கு மேலே ஸ்லாப் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜுக்காக ஒரு ஸ்லாப் ஒன்று ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷன் ப்ரொவிஷனுக்காக டேப் ஒன்று ப்ரொவைட் பண்ணிருக்கோம்.
பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி ப்ரொவிஷனுக்காக அங்கே ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இந்த ஹால்லேயே பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலு என்ற சைஸில் ஒரு ஸ்பேசியஸான விண்டோ ஒன்று ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஏர்ல ஏருக்கு ப்ளஸ் வென்டிலேஷனுக்காக வுட்டுனாலே ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு என்ற சைஸில் அங்கே ஒரு ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்கறது இந்த வீட்டோட மாடுலர் கிச்சன். இந்த கிச்சனில் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஒர்க் முடிஞ்சிச்சு. இந்த கபோர்டு ஒர்க்கு எதுவுமே இன்னும் முடியல, அதையும் நாங்கள் முடிச்சு கொடுத்துருவோம். இதில் East Facing ல ஒர்க் டேபிள் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதோட வாட்டர் வேஸ்டேஜ் எல்லாமே வெளியே அவுட்லெட் போடுறதுக்கு பீடிங் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து சில்வர்லேயே வந்து வாஷ் பேஷன் ஒன்று ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அதுலேயும் டேப்பும் ஒன்று உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். மூணுக்கு மூணு என்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ ஒன்று ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அதுவும் உட்டுனாலேயே ப்ரொவைட் பண்ணிருக்கோம், நாட்டு மரத்தினாலேயே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தோம், அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னர் ஸ்டார்கேஸ்லேயே நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இதில் ஸ்டெப்பில் ஏறும்போது ஸ்டெப் ஏறும்போது ஹேண்ட் டிரைவ் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னாலே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஹால் பார்த்தீங்கன்னா நல்ல கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அட்ராக்டிவான ப்ளூ கலரில் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ரைட் சைடில் போனால் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா இன்னொரு பெட்ரூம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அவுட்டரில் போனீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் டெரஸ் இருக்கு. இதில் இந்த ரூமில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பெட்ரூமில் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வந்து உள்ள என்ட்ரானு லெஃப்ட் சைடில் பார்த்தா ஒரு வெஸ்டர்ன் கிளாசெட் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வால் மிக்சரு. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பத்து என்ற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இதோட வால் பார்த்தீங்கன்னா வால் கலரிங் பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். கலரிங் பார்த்தீங்கன்னா மைல்டாகவும் ப்ளஸ் அட்ராக்டிவாகவும் சூப்பராக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லாஃப்ட் ஒரு ஸ்டோரேஜுக்காக நம்மளோட ஒரு லாஃப்ட் ஒன்று ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணி நாங்கள் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தோம். இப்போ எயிட்டி பர்சன்ட் ஒர்க் தான் இங்கே கம்ப்ளீட் ஆயிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதோட செகண்ட் பெட்ரூமு. இதில் வந்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் டீ குவாலிட்டி வுட்டில் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி கேட்டு வந்து சேஃப்டி கில்லு வந்து உங்களுக்கு எம்எஸ்டிலால் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி இல்லை ஒரு சிட் அவுட் ஏரியா கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செகண்ட் பெட்ரூம் போகிறது மூலியம் தான் ஒரு கில் கேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எஸ்டினால உங்களுக்கு சேஃப்டி கேட் ஒன்று ப்ரொவைட் பண்ணிருக்கோம்.
செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா செகண்ட் டி குவாலிட்டினால உங்களுக்கு உட்டால ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத் பதினொன்றுக்கு பத்து என்ற சைஸில் வந்து ஒரு பெட்ரூம் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த கலரிங் பார்த்தீங்கன்னா வால் கலரிங் பார்த்தீங்கன்னா கிரீன் வித் சாண்டில் கலர் கொடுத்துருக்கோம். இது ஒரு அட்ராக்டிவான கலரிங் தான். இந்த பெட்ரூம்லேயும் மேலே லாஃப்ட் உங்களுக்கு ஒன்று ப்ரொவைட் பண்ணிருக்கோம். வென்டிலேஷனுக்காக ஒரு விண்டோ உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த வின் இந்த விண்டோ பார்த்தீங்கன்னா East Facing ல உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த பெட்ரூமில் அட்டாச் இன் வெஸ்டர்ன் டாய்லெட்டு ஒரு ஸ்பேஸ் வேஸான எட்டுக்கு ஆறு என்ற சைஸில் நல்லா கலரிங் மைல்டாகவும் டைல்ஸ் கலர் பார்த்தீங்கன்னா வால் டைல் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு அடி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஷவர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஓப்பன் டெரஸ். இந்த ஓப்பன் டெரஸோட டோர் பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்டிவான கலரிங்கில் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். இதோட சேஃப்டி கேட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு ஓப்பன் டெரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் டைல்ஸ்னால உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். மே இந்த ஓப்பன் டெரஸ் மேலே பார்த்தீங்கன்னா அங்கேயும் கூல் கூலிங் டைல்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாட்டரை வந்து வாட்டர் டேங்க் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டெப் ஏரியாவும் உங்களுக்கு இப்போ இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டோட Land area ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது Build up பண்ண வீடு, Duplex three B H villa தான். இந்த வீட்டோட Budget பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் negotiable. இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடை உடனே புக் பண்ணிக்கங்க. இங்கே ஒரு வீடு மட்டும் இல்லைங்க, ரெண்டு வீடு அவைலபிளுங்க. ரெண்டு வீடையும் புக் பண்ணிக்கங்க. இந்த வீடு எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம Kumbakonam த்துல உள்ள செட்டிமண்டபம் பக்கத்துல ஐந்து தலைப்பு வாய்க்கால்ல தாங்க இந்த ரெண்டு வீடும் அமைஞ்சிருக்குங்க.
பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெறும் அஞ்சே கிலோமீட்டர்ல நீங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்க வர வேண்டிய இடம் சிகேபி அவென்யூ. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே தீரன்மா நகர் bus stand, Saranathan college, Indira Ganesan college, Harshamitra ஹாஸ்பிட்டல்னு CKP அவென்யூக்கு பக்கத்துலயே அமைஞ்சிருக்கு. Grand arch permanent compound wall, twenty thousand square ஃபீட்ல children's park, solar street light, three phase E B facility, ஒவ்வொரு பிளாட்டுக்கும் செப்பரேட்டா வாட்டர் பைப் லைன், இது எல்லாமே நம்ம சிகேபி அவென்யூல அமைஞ்சிருக்கு. நம்ம சிகேபி அவென்யூல பிளாட்ஸ் வாங்குற எல்லாத்துக்கும் பத்திரம் பதிவு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பிளாட்ஸ் எல்லாம் ஃபாஸ்டா மூவ் ஆயிட்டு இருக்கு. உடனே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இப்பவே புக் பண்ணிக்கோங்க.